ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லார் வீட்லேயுமே அதிகமாக இருக்கக்கூடியது இந்த நான்ஸ்டிக் பாத்திரமோ அல்லது கடாயோ தாங்க. ஆனால் இந்த நான்ஸ்டிக் பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் மாதிரி உறிஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளோ நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தோல் மாதிரி இனி உரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணாவே போதும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க. இப்போது நம்ம பாலெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பாட்டில் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம், அல்லது பாத்திரத்தில் கூட வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக காட்டுறதுக்காக இந்த பாட்டில் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ரீயூசபிளே கிடையாது. இதுவே நீங்கள் நார்மல் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கூட இதே மாதிரி தான் பாத்திரத்துக்குள்ளேயோ அல்லது பாட்டிலுக்குள்ளேயோ பால் அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். இதை போக வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கழுவும் போது கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி குலுக்கி எடுத்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த திட்டு திட்டாக இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சட்டுன்னு வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக உலுக்கி அந்த மாதிரி எடுத்தாவே போதும் பாருங்கள். 2-3 முறை தான் அந்த மாதிரி குலுக்கி எடுத்தேன். அதுக்குள்ளே அந்த அழுக்கெல்லாம் எப்படி போயிருக்குது பாருங்கள். இதே மாதிரி எவ்வளோ நீளமான பாட்டிலையும் நம்ம கைவிட்டு கழுவவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம இந்த மெத்தடில் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸையும் இதே மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் கூட செத்து போயிடும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கு தாங்க. நம்ம வீட்டில் சிங்க்கு மெட்டலில் இருந்தாலும் சரி அல்லது கல்லில் செஞ்சாலும் சரி ஈஸியாக வளவளப்பு அப்படியே தேங்கி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம அழுக்கு பாத்திரங்களை அதில் போட்டு தேய்க்கிறது தான். இப்போ நான் கொஞ்சமாக கோலப்பொடி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம கோலம் போடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோலப்பொடி தான். அதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதே மாதிரியே நார்மல் ஸ்டீல் சிங்கில் கூட பார்த்திங்கன்னா அதிகப்படியான வளவளப்பும் இருக்கும், ஒரு மாதிரி கரை பிடிச்ச மாதிரியும் இருக்கும், ரொம்ப மங்கி போயிருக்கும். அதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சால் போதும், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போது அதில் கொஞ்சம் இந்த மாதிரி தூவி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து இந்த மாதிரி அதுக்கு மேலே போட்டு விடலாம். இப்போ நம்ம கழுவுறதுக்காக எந்த லிக்யூடு யூஸ் பண்ணோமோ அதில் கொஞ்சம் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. அல்லது பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரஷ்ஷோ அல்லது ஸ்க்ரப்பரோ வச்சு தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. ரொம்ப அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக மறுபடியும் இந்த வளவளப்பு தேங்காமல் இருக்கும். நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம சிங்க்கு பார்த்திங்கன்னா தேய்க்கவே தேவையில்லை. ரொம்ப அழகாக க்ளீன் ஆகி கிடைக்குங்க. கண்டிப்பாக சிங்கு க்ளீன் பண்ணும்போது இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அதிக நாளுக்கு வளவளப்பு தங்காமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது இடங்கள் ரொம்ப அழுக்காக இருக்குது அல்லது பாத்ரூம் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா இதே மாதிரி க்ளீன் பண்ணாவே போதுங்க. ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும், நல்லா பளிச்சுன்னு ஆகும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். முன்னாடி இருந்த சிங்குக்கும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சிங்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இப்போது நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய தென்னந்துடைப்பத்தை பற்றி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நான் இந்த தென்னந்துடைப்பை தான் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய தென்னந்துடைப்பம். இந்த தென்னந்துடைப்பத்தை இந்த மாதிரி கையிலே எடுத்து ஒரு முறை நான் நல்லா தட்டிட்டு கையிலேயே எடுத்து ரெண்டாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ நாளும் தென்னந்துடைப்பம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் தெரியாமல் போச்சு அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்துக்கலாம். இந்த கயிறை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இந்த குச்சிகளை இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு பாதியாக ஏற்கனவே நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் பாதி இந்த மாதிரி ஒரு கையில் எடுத்துட்டு ஒரு கயிறை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போது கீழே இருக்கக்கூடிய கயிறை இந்த மாதிரி எடுத்துகிட்டு சுற்றி எடுத்தோன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் ஆகிடும். இப்போ இந்த கயிறை நம்ம எப்படி சுற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால வந்து தெளிவாக சுற்றி காமிச்சிருக்கிறோம். இப்போது நல்லா சுற்றுனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கயிறாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சி ஒன்று அல்லது ரெண்டு குச்சி கூட எடுத்துக்கலாம். ஒரு குச்சி தான் எடுக்கணும்னு கிடையாது, ரெண்டு குச்சி மூணு குச்சி கூட சேர்த்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா இது நல்லா அழகாக சுற்றி வரும் பாருங்கள். நம்ம சுற்றும் போது ஒவ்வொரு குச்சியாக இந்த மாதிரி எடுத்து விட்டாவே போதும். இப்போ நம்ம ஓரளவுக்கு சுற்றி எடுத்துருக்குறோம் பாருங்கள். நம்ம வந்து கரெக்டாக சுற்றி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போதே தெரியும், ஒவ்வொன்றும் அடுக்கடுக்காக இருக்கும். அதே வேளையில் இந்த குச்சிகளெல்லாம் நம்ம கையில் குத்திடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி நெளிஞ்சிட்டெல்லாம் இருக்காது, எல்லா குச்சிகளுமே ஒரே அமைப்பில் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்ததுக்கப்புறமா பார்த்தோன்னா நமக்கே தெரியும். இப்போ நம்ம நல்லா சுற்றியாச்சு. சுற்றுனதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த கயிறை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம எடுத்தால் கூட அது ஒரு குச்சி கூட கீழே விழவே விழாது பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு இந்த குச்சி. அதாவது இந்த துடைப்பமே தேஞ்சு உடஞ்சி விழுந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறு பார்த்திங்கன்னா அவிழவே அவிழாது. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து கீழே பெருக்கும்போது இந்த துடைப்பத்தை விரித்து விரித்து பெருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த துடைப்பத்தை இந்த மாதிரி சுற்றி எடுக்கிறதால ஒவ்வொரு குச்சியுமே விரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். இதனால் துடைப்பம் தேஞ்சாலும் அவ்வளவும் செய்யாது. அதே சமயத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் பெருக்கும்போது இந்த குச்சிகள் கீழே விழாமலும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் ஹேக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாயோ கடாயோ அல்லது தோசை பேனை வாங்கி வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நான்ஸ்டிக் தவாயெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 மாதம் 6 மாதம் கூட வராது. அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு தான் போயிடும். கொஞ்சம் குவாலிட்டியாக ஒரு நான்ஸ்டிக் கடாய் வாங்கினாலுமே அந்த மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சம் நாளுக்கு தான் அதோட லைஃபே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக ஹார்பிக் எடுத்துக்கலாம். ஒரு பவுலோ அல்லது ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் அது கூட கொஞ்சமாக ஹார்பிக்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நான் எனக்கு ஒரு மூடி அளவு ஹார்பிக் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கடாய்க்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸ்க்ரப்பர் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா கையில் படக்கூடாது, அது வந்து ஒரு ஆசிட் தானே, அதனால் வந்து கையில் படாமல் இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உப்பு பேப்பர். இந்த உப்பு பேப்பர் பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே கிடைக்கும், விலையும் ரொம்ப கம்மி தான், 2 ரூபாய்க்கே கிடைக்கும். இந்த உப்பு பேப்பரில் கொஞ்சமாக பிச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சாவே போதும். ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த கோட்டிங்கே வந்துடும். இந்த கோட்டிங் தான் நமக்கு பிரச்சனையே. இந்த கோட்டிங் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சமையல் பண்ணும்போது அந்த கோட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி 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 நம்ம சமையல் செய்கிற அந்த உணவுப் பொருளை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் நமக்கு வந்து ஆபத்தே. நம்ம ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணியிருக்கிறதால ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் அது நல்லா க்ளீன் ஆகும். கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர், அதாவது சுடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாமாயில் எண்ணெய். இந்த பாமாயில் எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா இந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கடாயை 2 நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கடாயை நல்லா சோப்பு போட்டு கழுவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா இதில் தோசையோ ஆம்லேட்டோ ஏதாவது போட்டோன்னா அப்போ கூட நமக்கு ஒட்டாமல் வரும். நான்ஸ்டிக் கடாய் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எப்படி ஒட்டாமல் வருதோ அதே மாதிரி சூப்பராக வருங்க. உங்ககிட்ட பழைய நான்ஸ்டிக் கடாய் இந்த மாதிரி ஓரமாக தூக்கி போட்டிருக்கிறீங்க, பரனில் வேணான்னு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். இதை நாம் திரும்பவும் பல வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் பண்ணுறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு, தோசை போடுறதுக்கு, ஆம்லேட் போடுறதுக்கு, இப்படின்னு எல்லா வகையிலையுமே நாம் வந்து திரும்ப இந்த மாதிரி ரீயூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணிட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லாவே இதை க்ளீன் பண்ணி தான் எடுத்துருக்கிறோம். நல்ல எலுமிச்சை பழம், சுடு தண்ணி, சோப்பு எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறதால நம்ம வந்து பக்காவாக யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.